நேயர்கள் அனைவருக்கும் நன்றிகள் நிறைந்த வணக்கம். சிம்மராசி அன்பர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு சனிப்பெயர்ச்சி பலன் எவ்வாறு இருக்கிறது என்பதை விரிவாக பார்க்கலாம். சனி பகவான் சிம்ம ராசிக்கு ஐந்தாம் இடத்தில் அமர்ந்து பலன் தரப்போகிறார். அஷ்டமத்து சனி கஷ்டம் தருமே என்று கலங்க வேண்டாம். எல்லா விஷயங்களிலும் முன்னெச்சரிக்கையுடன் நடந்து கொண்டால் எந்தவித பாதிப்புகளும் உண்டாகாது. புதுவித அனுபவங்களை கொடுத்து வாழ்க்கையை புரிய வைக்கப் போகிறார் சனி பகவான். எதிர்கொள்ளும் சவால்களை கஷ்டங்கள் என தவறாக புரிந்து கொள்ளாதீர்கள். புடம் போட்ட தங்கமாய் நீங்கள் மிளிர அதீத வாய்ப்புகள் உள்ளன. இந்த வருடத்தில் குரு மற்றும் ராகு கேது பயிற்சி நிகழவுள்ளன. குரு லாபஸ்தானத்தில் வந்தாலும் கூட சனியின் ஆதிக்கத்தால் சிற்சில தேவையற்ற பிரச்சனைகள் உருவாகலாம். குறிப்பாக மாணவர்கள் கல்வியில் அதீத கவனம் செலுத்த வேண்டும். வெளி உணவுகளை தவிர்த்து விடுங்கள். மனதையும் உடலையும் உற்சாகமாக ஆரோக்கியமாக பேணுவதில் கவனம் செலுத்துங்கள். வீண் விமர்சனங்கள், ஆடம்பர செலவுகள், கேளிக்கைகளில் நாட்டம் ஆகியவற்றை தவிர்த்தால் போதும். நடப்பதெல்லாம் நன்மையாகும். குடும்பத்தை எடுத்துக்கொண்டால் கணவன் மனைவிக்குள் பிரச்சனையை ஏற்படுத்தி பிரிவை உண்டாக்க சிலர் முயற்சி செய்வார்கள். ஆகவே வீட்டு விஷயத்தில் மூன்றாவது நபரை தலையிட அனுமதிக்காதீர்கள். இந்த ராசிக்காரர்கள் திருமணம் போன்ற சுபகாரியங்களை சற்று தள்ளி போடுவது நலம். நன்கு ஜாதகத்தை ஆராய்ந்து பார்த்து முடிவெடுக்க வேண்டியது அவசியம். வங்கி காசோலைகள், சொத்து ஆவணங்கள், நகை மற்றும் பணம் கொடுக்கல் வாங்கலிலும் கவனம் தேவை. எவருக்காகவும் பொறுப்பேற்க கூடாது. கடன் வாங்கும் சூழல் வந்தாலும் தகுதிக்கு மீறி கடன் வாங்குவது கூடாது. அஷ்டமத்தில் சனி இருப்பதால் வாகன விஷயத்தில் கவனம் வேண்டும். பொறுமை அவசியம். நட்பை தேர்ந்தெடுப்பதில் சிந்தித்து செயல்படவும். புதியவர்களை நம்பி புது முயற்சிகளில் இறங்க வேண்டாம். பெண்கள் எந்த ஒரு விஷயத்திலும் பொறுமையாகவும் தெளிவாகவும் இருப்பது அவசியம். கடன் விஷயத்தில் அலட்சியம் வேண்டாம். தெய்வ பலம் உங்களை பாதுகாக்கும். அலுவலகம் செல்லும் பெண்கள் பேச்சில் கவனமாக இருக்க வேண்டும். எதிர்பார்த்தபடி சம்பளம் உயரும். சனி பகவான் மீனத்தில் அமர்ந்து உங்கள் ராசிக்கு ரெண்டு, ஐந்து, பத்தாம் இடங்களை பார்வையிடுகிறார். சனி பகவான் உங்கள் ராசிக்கு இரண்டாம் வீட்டை பார்ப்பதால் சாதுரியமாக பேசுவீர்கள். ஆனால் சில நேரங்களில் உணர்ச்சி வசப்பட்டு பிரச்சனைகளில் சிக்கிக்கொள்வீர்கள். எதிர்பார்த்த பணம் வரும். சனி உங்களின் ஐந்தாம் வீட்டை பார்ப்பதால் சிலரை சந்தேக கண் கொண்டு பார்ப்பீர்கள். பூர்வீக சொத்தில் பிரச்சனைகள் வந்து சரியாகும். சனி உங்கள் ராசிக்கு பத்தாம் வீட்டை பார்ப்பதால் பணியில் சவால்கள் இருக்கும். எனினும் புதிய டாஸ்குகளை திறம்பட முடித்து காட்டுவீர்கள். தொழிலில் அதீத முனைப்புடன் செயல்படுவீர்கள். இந்த ராசியைச் சேர்ந்த மகம் நட்சத்திரக்காரர்கள் குடும்ப விஷயத்தில் முக்கிய முடிவெடுப்பதில் கவனத்துடன் செயல்பட வேண்டும். எனினும் வீடு, சொத்து போன்றவை நல்லபடி அமையும். பூரம் நட்சத்திரக்காரர்கள் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துவது அவசியம். வெளி உணவுகள், நேரம் தவறிய உறக்கம் ஆகியவற்றை தவிருங்கள். உத்திரம் நட்சத்திரக்காரர்கள் தங்களின் உடல் நலன் மற்றும் தந்தையின் உடல் நலனில் அக்கறை காட்டுவது அவசியம். சிற்சில உடல் உபாதைகள் ஏற்படலாம். வியாபாரம், தொழில் போன்றவற்றில் சிம்மராசிக்காரர்கள் நற்பலன்களை அடைவார்கள் எனலாம். எனினும் அரசு விஷயங்களில் அலட்சியம் காட்டாதீர்கள். கன்னிராசி அன்பர்களுக்கான சனிப்பெயர்ச்சி பலன் எவ்வாறு இருக்கிறது என்பதை அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். மேலும் இதுபோன்று பல தகவல்களை தெரிந்து கொள்ள Singapenne சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.